THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார், இப்போ நம்ம அன்னைக்கு வந்து இந்த இலங்கை தமிழர்கள் அவங்கள பத்தி பேசியிருந்தோம். அவங்க எல்லாருமே தமிழர்களை சேர்த்து ஒருத்தரவங்க வந்து நியமனம் பண்ண போறார் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இப்போ எதிர்க்கட்சி தலைவர் சம்பந்தம் அவர்கள் இறந்து போயிருக்காரு. இது ரொம்ப பரபரப்பாக பார்க்கப்படுது. தோ it is not வந்து ரிலேட்டட் டு தமிழ்நாடு இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை நம்ம அன்னைக்கு பேசினதுனால இதை நான் இதை வந்து சபைக்கு எடுத்துட்டு வரேன். இது என்ன சார், இது என்ன ஆகுது அங்க?
இல்லை, சம்பந்தனுடைய இறப்பு இரண்டு விதமான விமர்சனங்களை ஈழத்தமிழர்களை வைக்கிறாங்க. ஏன்னா சம்பந்தம் ஒரு பூர்வீகம் கேரளா மலையாளி. இவருடைய தந்தையார் காலத்தில் ஓட்டல் தொழிலுக்காக கேரளாவிலிருந்து இடம்பெயர்ந்தவர்கள். எம்ஜிஆர் கேரளாவிலிருந்து தான் நம்ம போகிறார், இலங்கை போகிறார்.
ஆமா,
அதே போல் சம்பந்தம் குடும்பம் ஓட்டல் நடத்துவதற்காக இலங்கை போன குடும்பம். அங்கு அரசியலில் ஈடுபட்டு பிரதான தமிழர்களுடைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் மரணம் அடைகிற வரை இருந்தார். இவர் மீது என்ன குற்றச்சாட்டுனா, இவர் இலங்கை தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய எந்த வேலையும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்து செய்யலை அப்படிங்கிறதான்.
செய்யல.
இவர் நினைத்திருந்தால் நீங்கள் அந்த 2009 ஆயுத போராட்டம் முடிவடைந்த பிறகு ஜனநாயக பூர்வமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அரசுகளை, எந்த அரசாங்கத்தையும் இவர் போய் பார்க்கலாம். ஏன்னா இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழர் கட்சியினுடைய தலைவர். ஈழத்தமிழர் பிரச்சனை உலகம் முழுக்க தெரிந்த பிரச்சனை. நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவோடு கிளம்பி போனால் அமெரிக்க ஜனாதிபதியை பார்க்கலாம், இல்லை வெளிவிவகாரத்துறை அமைச்சரை பார்க்கலாம். இந்த நாடாளுமன்ற குழுவோடு போனால் ரிஷி சுனக்கனுடைய நாடாளுமன்ற குழு, இல்லை வெளிவிவகார குழுவை பார்க்கலாம். இப்படி ஐரோப்பா நாடு இருக்கக்கூடிய எல்லா நாடாளுமன்ற குழுக்களையும் இந்த சந்திச்சிருக்கலாம். அதை செய்யவே இல்லை. யாருக்கு பயந்து? ராஜபக்சேவுக்கு பயந்து.
ம்
அப்போ ராஜபக்சேவுக்கு பயந்த ஒரு மனிதன் எப்படி தமிழனுக்கு தலைவனாக இருக்க முடியும்? தமிழர்களுக்கு எப்படி தலைவனாக இருக்க முடியும்? தமிழர்களை காட்டி கொடுக்கிற தலைவனாக வேணா இருக்கலாம். சிவாஜிலிங்கம் ஊர் ஊராக போறாரு, நாடு நாடாக போறாரு, தெரு தெருவாக போறாரு, வீதி வீதியாக போறாரு. ஏதாவது தமிழனுக்கு ஏதாவது நடக்குமா? நன்மை நடந்துராதா? 50ல ஏறக்குறைய ஈழத்தமிழர்கள் போராட்டத்தில் ஒரு 40 ஆண்டு கால போராட்டத்தில் 5 லட்சம் அப்பாவி மக்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. குழந்தை, குட்டி, ஆண், பெண்ணுன்னு 5 லட்சம் மக்கள் மரணம் அடைஞ்சிருக்கான்.
நீங்கள் வீட்டுக்கு ஒரு இளைஞன் செத்து போயிருக்கான். 50,000 இளைஞன் வீட்டுக்கு ஒருத்த ஐரோப்பா நாடுகளில், அமெரிக்க நாடுகளில் ஒரு குடும்பத்தை உழைச்சி அந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை நிமிர்த்தினவன் 50,000 பேர் செத்து போயிட்டான். 50,000 பேர் செத்து போவோம், உன் உசுறு ஒரு பெரிய பொறுப்பா? இந்த சம்பந்தனை பார்த்து கேட்குறேன். இலங்கை நாடாளுமன்ற முன்னாள் தலைவர் யார்? அமிர்தலிங்கம். நாடாளுமன்றத்தில் அவர் பேசாத நாடாளுமன்றமே கிடையாது. அவ்வளோ பெரிய அறிவாளி. நீங்கள் யுத்தம் நடந்த பொழுது இந்திய இலங்கை அரசுக்கு கைக்கூலியாக மாறி போனார். மாறி போன பிறகு அந்த இளைஞர்கள் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அமிர்தலிங்கா சுட்டு கொல்லப்பட்டார். அந்த இளைஞர்கள் கொடுத்த தண்டனை. ஏன்னா இளைஞனே சாகுறான். அந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்துக்காக மரணம் அடைகிற பொழுது இவர் இன்னொரு வரதராஜ பெருமாளா இருந்து காட்டி கொடுக்கிறார் தமிழனை. அப்போ அந்த தமிழர்கள் என்ன பண்றான்? மரண தண்டனை கொடுக்குறான். ஆனால் சம்பந்தம் அத்தனையும் தெரிந்து கொண்டு 2009 ஈழ பிரச்சனை முடிந்த பிறகு 2009 இப்போ இறந்த இந்த 3 நாளைக்கு முன்பு வரை ஈழத்தமிழர்களுக்காக ஒரு சின்ன ஒரு புல்ல கூட கிள்ளி போடலை. இவர் நினைத்திருந்தால் நாடாளுமன்ற குழு டெல்லியில மோடியினுடைய கதவை தட்டியிருக்கலாம். பல முறை மோடி தரப்பு, பிஜேபி தரப்பு டெல்லிக்கு வர சொன்ன பிறகு இலங்கை கொழும்பினுடைய அழுத்தத்துக்கு பயந்து, சிங்கள புத்த பிக்குகளுடைய அச்சத்துக்கு பயந்து ஒரு பேடி மரணம் அடைந்திருக்கிறான். யாரு? சம்பந்தம். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? 50,000 இளைஞர்கள் உயிரை விட உன்னுடைய உயிர் பெருசா? கேரளாவிலிருந்து மஞ்சப்பழம் விற்க வந்தவன், கேரளாவிலிருந்து கதகளி ஆட வந்த உன்னை தமிழர்களுக்கு தலைவராக்கி நாடாளுமன்ற உறுப்பினராக்கி வச்சிருந்தாங்க சம்பந்தத்தை. சம்பந்தம் ஈழ போராட்டம் நடந்தபோது ஈழ போராட்ட புலிகள்கிட்ட இருந்தது. 2009க்கு பின்னாடி இப்போ மரணமடைங்க 2024 வரை ஏறக்குறைய 15 வருஷம் எதை செய்தாய் துரோகியே? தமிழனுடைய துரோகி, தமிழ் துரோகி சம்பந்தம் எதை செய்தாய்? உலக நாடுக்கூடிய தமிழர்களை ஒருங்கிணைச்சியா? ஈழத்தமிழர் ஆதரவா இத்தனை மாநாடு கூட்டின? லண்டன்ல கூட்டினியா, அமெரிக்காவில் கூட்டினியா, பிரான்சில் கூட்டினியா, ஐரோப்பாவில் கூட்டினியா, இல்லை இந்தியாவில் கூட்டினியா, இலங்கையில் கூட்டினியா? என்ன அழுத்தம் கொடுத்த இலங்கை அரசுக்கு, இந்திய அரசுக்கு, சர்வதேச சமூகத்துக்கு? எந்த அழுத்தம் கொடுக்கல. பென்ஷனை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்த உன்னை ஒட்டி உனக்கு பின்னாடி ஒரு துரோகி கூட்டம். இந்த துரோகி கூட்டம் அத்தனையுமே ஈழத்தை வரவிடாமல் தடுப்பதில் இன்னும் சொல்ல போனால் இலங்கை அரசாங்க பௌத்த பிக்குகள், தேரர்கள், பேரர்கள் இவர்களுக்கு அடிபணிந்து அடிமையா கிடந்த உடம்புல அடிமை ரத்தம் ஓடிய ஒரு துரோகி தான் சம்பந்தம். நீங்க மாசத்துக்கு சொல்லுவார், சிலருடைய மரணம் மயில் இறகை விட லேசானது, சிலருடைய மரணம் மலைகளை விட கனமானது, சிலருடைய மரணம் மிகப்பெரிய இழப்பு இந்த நாட்டுக்கு, சிலருடைய மரணம் மயிலிறகை விட லேசானது. உன்னுடைய மரணம் மயிலிறகை விட லேசானது. நீ உயிரோடு இருந்த காலத்தில் எந்த நன்மையும் செய்யலை தமிழர்களுக்கு தலைவனாக இருந்து தமிழர்களுடைய ஈழத்தமிழர் பிரச்சனையை ஒரு கொதி நிலைக்கு எப்பவுமே வச்சிருந்திருக்கலாம். இது ஒரு ஜனநாயகவாதி, நீ ஒரு ஆயுததாரி கிடையாது, நீ ஒரு தீவிரவாதி கிடையாது, நீ ஒரு ஜனநாயக பூர்வமா ஈழத்தமிழனுக்கு ஆதரவா சர்வதேச மாநாடை உன்னால நடத்த முடிஞ்சிருக்கும். வெளிநாட்டில் கூடிய அத்தனை பிரதிநிதிகளையும் நாடு கடந்த தமிழீழத்தையும் இன்னும் இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர்களெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு மாநாட்டை போட்டு தீர்மானத்தை போட்டு இலங்கை இந்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். 5 வருஷம் 15 வருஷம் உன்னுடைய உடம்புல ரத்தம் ஓடலை, சகதி தான் ஓடிச்சு, சேறு தான் ஓடிச்சு. ஏன் இப்போ 15 ஆண்டு காலம் அந்த ஈழத்தமிழை அங்கே அந்த இனம் அழிஞ்சு ஒரு மிகப்பெரிய சூன்யம் ஏற்பட்டது. எல்லாம் ஜனநாயகத்தை எதிர்பார்த்து உலகமே காத்து நின்னுது. ஆனால் எந்த விதமான ஈழத்தமிழனுக்காக சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிர்த்து ஒரு குரல் கூட கொடுக்கல.
குரல் கூட கொடுக்க.
உன்னுடைய உயிர் மிக மிக மாசேத்துக்கு சொன்னதை போல மயில் இறகை விட லேசானது. ஏன்னா வாழக்கூடிய வயசுல 50,000 இளைஞர்கள் போராளியா வெடிச்சு செதறினதுக்கு பிறகு உன்னுடைய உயிர் ஒரு பெரிய மயிர். காரணம், ஈழத்தமிழர்களுக்காக ஈழத்தமிழர்களுடைய ரத்தத்தை, ஈழத்தமிழர்களுடைய பதவியை பல லட்சக்கணக்கான ரூபா சம்பளம் வாங்கிட்டு எம்பியா நீ இலங்கையில் சிங்களர்களுக்கு ஜாலரா அடிச்சிட்டு இருந்த உன்னுடைய உயிர் ஒரு பொருட்டா? அதனால நீங்க அங்க என்ன ஈழத்தமிழன் பூரா என்ன சொன்னா, நீ எப்ப உன்னுடைய மரணம் நடக்குமோ அன்னைக்கு நாங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு தீபாவளி கொண்டாடுவோம்னா நம்ம அவ்வளவு கடுமையா இதை பார்ப்பது அவனுடைய உரிமை அது. ஆனால் ஒரு ஊடகவியலாளனா 15 ஆண்டு காலமாக ஒரு துரும்பை கூட நகர்த்தல ஈழத்தமிழனுக்காக. உலகம் பூரா ஈழத்தமிழை பரவி கிடக்கிறான். இவர்களையெல்லாம் ஒன்றிணைச்சு ஜனநாயக பூர்வமாக இந்திய பிரதமர் வந்திருக்கலாம்.
இந்திய பிரதமர்கிட்ட அழுத்தம் கொடுத்துருக்கலாம். ஈழத்தமிழருக்கு ஒரு விடுவை கொடுப்பதற்கு மோடி, ஜெய்சங்கரும் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் தயாராக இருந்தார்கள். ஆனால் நீ இந்த பக்கமே வரல. என்ன காரணம்? சிங்கள பௌத்த பேரினவாதிகளுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்து எதையுமே செய்யல.
ஆதரவா இருந்திருக்கு.
ஆக உன்னுடைய மரணத்தை ஈழத்தமிழர்கள் நீங்க இனிப்பு கொடுத்து கொண்டாடுகிறார்கள் என்றால் உண்மையாகவே அது வருத்தத்துக்குரிய விஷயமாக பார்க்கப்படாது.
மிகையாக.